வணக்கம் தோழிகளே, இனிய இல்லம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் நேமுக்கு முன்னாடி இருக்கிற சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிகப்பு பட்டனை கிளிக் பண்ணி அது பக்கத்தில் வரக்கூடிய ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வரக்கூடிய வீடியோ ஆடியோ கொஞ்சம் கிளியராக இருக்காது தான். நெக்ஸ்ட் டைம் நான் பெட்டராக கண்டிப்பாக வீடியோ கொடுப்பேன். நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவு கண்டிப்பாக கொடுங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் பதிவு பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும். உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதேமாதிரி கத்திரிக்காயில் பச்சை கலரு, வெள்ளை கலரு, எந்த கலர் கத்திரிக்காய்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீளமாக தான் வெட்டணும் இல்லை, சின்னதாகவும் வெட்டி நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறிட்டு தண்ணி ஊற்றக்கூடாது, மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சோன்னா ரொம்ப ஒரு மாதிரி கொல கொலன்னு வெந்துடும். அதனால் மூடி வைக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா வதங்கவும் அஞ்சு நிமிஷத்தில் வதங்கிடும். வதங்கவும் நல் தனியாத்தூள் மிளகாத்தூள் சேர்த்தா மட்டும் போதும். மிளகாத்தூளை விட தனியாத்தூள் தான் அதிகமாக இருக்கணும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்னால் ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் நம்ம போடணும். போட்டு நல்லா கிளறணும். நல்லா கிளறிட்டு ஒரு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கிளறிட்டு நம்ம அதை இறக்கிட வேண்டியது தான். ஒரு அருமையான கூட்டுன்னு சொல்லலாம். பழைய சோறு கூட சேர்த்து சாப்பிட சொல்ல செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.